சிவனாண்டி தேவர் மகன் மாயாண்டி தேவர், இவர் பட்டப்பெயர் நொத்தினி மாயாண்டி தேவர். சின்னா தேவர் மகன் குல்லன் பெரியகருப்பன், சடையத்தேவர் மகன் விருமாண்டி தேவர், காற்றுப்பிரிய கருப்பத்தேவர் மகன் சிவங்காலைத்தேவர், ஆங்கன் சின்னாண்டி தேவர் மகன் பெரியாண்டி தேவர், பூசாரி சடையத்தேவர் மகன் ஓவாயன் என்ற முத்துக்கருப்பன். கருமாத்தூர் ஆண்டரசன் கூட்டத்தைச் சேர்ந்த 5 பங்காளிகள் வகையைச் சேர்ந்தவர்கள். பெருமாத்தேவர் மகன் மோளை சின்னாத்தேவர், கொல்லிச்சூரியன் மாயத்தேவர் மகன் மாயாண்டி தேவர், சுப்புத்தேவர் மகன் முனியாண்டி என்கின்ற மாயாண்டி தேவர், கெண்டியன் என்ற பெருமாள் மகன் உடையார் தேவர், உடையார் தேவர் மகன் சின்னமாயத்தேவர், தெய்வானை மாயாண்டி தேவர் மகன் பெரிய கருப்பத்தேவர், தோல்நல்லூர் தேவர் மகன் வீரணத்தேவர், நடையநெறி பெரிய மாயத்தேவர் மகள் மாயாக்கால், பஞ்சாண்டி உடையாத்தேவர் மகன் முத்தையாத்தேவர், கெண்டியான் பெரிய கருப்பத்தேவர் மகன் வீரத்தேவர், மாயழகு தேவர் மகன் மாயாண்டி தேவர்.